சூப்பர், ஒரு அட்டகாசமான ஆடு அப்படிதானே?
ஆ
நல்ல ஒரு பெரிய சைஸான ரெண்டு ரெட்டை முதுகு ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெட்டை குறுக்கு ஆடுன்னு சொல்லுவாங்க அப்படிதானே?
ஆ பல் வந்து சேர்ந்துருச்சுண்ணே.
ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல் சேர்ந்து.
பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே?
ஆ பல் சேர்ந்து கிடாமரிண்ணே.
மறி ரெண்டு என்ன மாதிரி பிரதர்? ரெண்டுமே கிட்டா மாதிரி.
ஆமாம்.
ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்கும் பிரதர்?
ஆடு இனி ஒரு 2 மாசம் இருக்கும்.
கரெக்டா 2 மாசம் இருக்கு அப்படிதானே?
ஆ
என்ன விலை சொன்னாங்க, என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
27 ரூபா சொன்னாங்க.
27 ரூபா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கால் எவ்வளவு நீங்க கேட்டீங்க?
19 ரூபாய்க்கு கேட்டோம்.
19 ரூபா கேட்டீங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
21 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
21ன்னு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
குட்டி என்ன மதிப்பு, ஆடு என்ன மதிப்பு போட்டீங்க?
குட்டி ஒரு 3 3 6 ரூபா.
ஆ சரி,
ஆடு ஒரு 15 ரூபா.
15 ரூபா அந்த கணக்குல போட்டு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி ஓகே.
ஆடு நல்லா உயரமான ஆடு.
உயரமான ஆடு, குட்டி வளர்ப்பு நல்லா அருமையா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா, அருமையா இருக்கும். பால் சத்து.
பால் சத்தான ஆடு அப்படிதானே?
ஆமா, பால் சத்து நல்லா இருக்கும்.
நம்ம முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும் பிரதர்?
இந்த முதல்ல ஒரு 5 மாசம் வளர்க்கணும். 5 மாசம் வளர்த்தோம்னா ஆமா எடுத்துடலாம்.
முதல்ல நம்ம டக்குன்னு எடுத்துடலாம் அப்படிதானே? எப்போது கிடாம எப்போதும் எடுத்துடலாம் அப்படிதானே?
கிடாமரிங்கிறனால எடுத்துடலாம். ஆமா. ஆ
எப்போது இப்படி சைஸ் பெரிய சைஸ் ஆடு வாங்கினா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு பிரதர்?
பெரிய சைஸா ஆடு வாங்கினோம்னா நம்மளோட குட்டியெல்லாம் டிமாண்டா விற்கும்.
ஓ, டிமாண்டா வைக்கும்.
ஆமா, கொண்டு வந்தா தோரணையா இருக்கும் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்குவாங்க, விரும்பி வாங்குவாங்க.
யாராலும் விரும்பி எல்லாரும் விரும்புவாங்க. எப்பவும் கரெக்டா குட்டி நீங்க கழிப்பீங்க பிரதர்?
கரெக்டா சித்திரை மாசம் வைகாசி மாசம் இந்த கோயில் கூட சீசன்ல கிடாமரி கழிப்போம்.
சித்திரை வைகாசி அந்த டைம்ல மட்டும் தான் கழிப்பீங்க.
ஆமா.
அதுக்கு முன்னால கழிக்க முடியாது.
ஆ கழிக்க மாட்டோம்.
என்ன காரணத்துக்காண்டி எப்படி பிரதர்?
அந்த டயத்துல தான் என்னன்னா கோயிலுக்கு அதிக அதிக பேர் விரும்பி வாங்குவாங்க கிடாய்.
ஓ, விரும்பி வாங்குவாங்க, அந்த ரீசனுக்காண்டி குடுக்கீங்க அப்படிதானே?
அதனால கழிப்போம். ஆமா.
காய் அடிப்பீங்களா, காய் அடிக்க மாட்டீங்களா பிரதர்?
காய் வந்து போனோடனே அடிச்சு விட்டுருவோம். சின்ன மாதிரிலே அடிச்சு விட்டுருவோம்.
எது என்ன காரணம் காய் அடிக்கணும் பிரதர்?
காய் அடிச்சா கறி கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் வெயிட் அதிகமா கெயின் ஆகும்.
ஆ ஓ, வெயிட் நல்லா இருக்கும் அப்படிதானே? என்னென்ன இறைகள் கொடுத்துட்டீங்க பிரதர் ஆடுகளுக்கு?
வெயிட் நல்லா இருக்கும். காட்டுக்கு தான் மேய போவோம். ஆட்டோட காட்டுக்கு வந்து மேய போவோம்.
ஃபுல்லா காட்டுங்க. கையறை என்ன குடுக்கீங்க? ஆ
மறிகளுக்கு மட்டும் வீட்டுல சீனாரை போட்டு தோரந்தூசி இதெல்லாம் போட்டு தண்ணியில போட்டு எல்லாம் வச்சு.
ம் ஓகே. ஆ ஓ, இது மட்டும் குடிக்கிறீங்க.
ஆமா,
சரி ஓகே பிரதர். ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லைங்களா? அதை மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பா இருக்குண்ணே. ஒரு விவசாயியா இருந்தோம்னு வைங்களேன், வானம் பார்த்த பூமியில காலையில இருந்து மத்தியானம் ஒரு 12 மணி வரைக்கும் காட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா ஈவினிங் ஆடு வைக்கலாம்.
ஆ ஆ
ஆடு ஊத்துனா நல்ல கண்டிப்பாக லாபம் இருக்கு ஆட்டுல.
லாபம் இருக்கு. நம்மளுக்கு எவ்வளவு லாபம் வரும் சொல்லுங்க. நீங்க எவ்வளவு ஆடு வளர்க்கீங்க, எவ்வளவு லாபம் இருக்கு உங்களுக்கு?
12 ஆடு வளர்க்கேன்.
12 ஆடு வளர்க்கீங்க.
ஆமா, 12 ஆடு அப்பா வந்து வளர்க்குறாங்க.
ம்
மாசம் ஒரு 2.5 லட்ச ரூபா இருக்கும் வருஷத்துக்கு.
ஒரு வருஷம் வருஷத்துக்கு 2.5 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படித்தானே?
சாரி.
லாபங்கள் மட்டும் கிடைக்கும்.
வருஷத்துக்கு என்னண்ணே?
எவ்வளவு லாபங்கள் மட்டும் கிடைக்கும்.
ஆமா. ஆமா, வருஷத்துக்கு 2.5 லட்ச ரூபா இருக்கும்.
ஓகே பிரதர், ஓகே பிரதர்.
ஆ
நல்லா டாப்பான கிடா, ரெண்டு பிரமாதமான கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படித்தானே? எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆமா. வேம்பார் சபரியார்புரத்துல இருந்து வரோம்.
வேம்பார்ல இருந்து வரீங்க.
வேம்பார் சபரியார்புரத்துல இருந்து வரோம்.
அங்கிருந்து வரீங்கன்னா ரெண்டு கிடா சரியான கிட்டா வாங்கிருக்கீங்க அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ரெண்டு கிடா பல்லு எப்படிண்ணே?
பல்லு பல்லு போடுறேன்.
ரெண்டுமே பல்லு போடலண்ணே.
ஆமா.
எல்லாம் கிடா தானே? காய் அடிச்ச கிடா அப்படித்தானே?
எல்லாம் ஒரு கிடா காயடிச்சு ஒரு கிடா காய் அடியாது.
காய் அடிக்காது. ஒண்ணு கொடிஆடு ஒண்ணு கண்ணி வாங்கிருக்கீங்க அப்படித்தானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாங்க?
சொன்னது வந்து 60,000 ரூபா சொன்னாங்க.
ஒரு கிட்டா 30,000 சொல்லியிருக்காங்கன்னா ரொம்ப அதிகமா தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
கடைசியில எவ்வளவு முடிச்சிய?
நாங்க முடிச்சு வந்து 55 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
55. ஃபர்ஸ்ட் கால் எவ்வளவு கேட்டிய நீங்க?
பசு கடை 50 ரூபாய் கேட்டோம்.
50 ரூபா கேட்டிய.
ஆமா.
கடைசியில 55 முடிச்சிய. கறி மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கறி மதிப்பு வந்து சுமார் நாங்க ஒரு 60 கிலோ இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கோம்.
60 கிலோ இருக்குமா?
ஆமா.
உங்க கணிப்பு இருக்குமா? 60 கிலோ இருக்குமா?
மதிச்சு பிடிச்சிருக்கு.
சரி, காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில வந்தது 5:30க்கு வந்தோம்.
5:30க்கு வந்தீங்க. இப்படி கிடா வாங்க நினைச்சா வந்தீங்களா? எப்படி
இப்படி கிடாய் வாங்கினது தான் அங்க இருந்தே இங்க வந்தோம்.
அங்க இருந்து இங்க வந்தீங்கன்னா ஆனா கடை கிடைச்சிக்கிட்ட அப்படிதானே?
ஆமா ஆமா, கிடையாது.
அப்படி என்ன இதுல சிறப்பு இருக்கு? என்ன கிட்டா என்ன சிறப்பு?
சிறப்பு இருக்குன்னா இந்த மாதிரி கிடாயில கறி போட்டு குழம்பு வச்சா எல்லாம் மணமா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்ண்ணே.
ஆமா, கறி அதிகமா இருக்கும்.
அதனால கறி அதிகமா இருக்கு அப்படிதானே? பெரிய கிடா வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்?
பெரிய கிடாய் வரது ஆனா பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு அப்படிதானே?
ஆமா,
சரி, வந்த நம்ம நினைச்சபடி ஒரு கிடா வாங்கியாச்சு. ரெண்டு கிடா.
நினைச்சபடி வாங்கி.
சந்தையில ஒரு நல்ல டாப்பான ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்டான ஆடா வாங்கிருக்கீங்க. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
4 பல்லுண்ணே. 4 பல்லு.
4 பல்லு. எல்லாம் குறால் தான் உங்களுக்கு.
ஆமா, 4 பல்லு.
மரி என்ன மாதிரி பிரதர்?
கிடாமரி.
கிட்டா மாதிரி ஒரு மாதிரி தான் போட்டிருக்கோ?
ஒரு 2 மாதிரியா ஒரு மாதிரி கோயிலுக்கு வித்துட்டாங்க, அது போக ஒரு மாதிரி மூலிகாது.
ஒரு மாதிரி அப்படிதானே? மூலிக்காது அப்படிதானே? மூலிக்காது. ஆடு என்ன எவ்வளவு நாள் இருக்கும் பிரதர்?
தீனி 4 மாசம் இருக்கும்.
ஒரு 4 மாசம் இருக்கு அப்படிதானே? ஜம்முன்னு சூப்பரா வளர்த்துருக்கு. என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
23 ரூபா சொன்னாங்க, 19 ரூபா வாங்கணும்.
ரொம்ப அதிகமா சொன்ன மாதிரி இருக்கு. இல்ல,
ஆடு வந்து 4 பல்லு குறால் தானே.
அதனால கொஞ்சம் அதிகமா தான்
4 பல்லு குறாலுங்கிறதுனால வாங்கியிருக்கோம். 2 குட்டி போட்டிருக்கு, 2 குட்டி நல்லா வளர்த்துருக்குல்ல, வளர்த்துருக்கு.
இல்ல ஒரு போல வளர்த்துருக்கு. அதனால தைரியமா வாங்கலாம் அப்படிதானே?
அதனால வாங்கலாம். ஆமா, இது இன்னும் இது ஒரு 6500 ரூபா போகும்.
சரி,
2 மாசம் தை மாசம் வாக்கில் வித்தனா 10 ரூபா போகும்.
10 ரூபாய் கிட்ட போயிடும் அப்படிதானே? ஆடு வேற சென்னையா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதனால செனை இருக்கான்னு சொல்லி தெரியல, ஊருக்கு போனா தெரியும்.
அப்படி ஆடு வாட்டி இருக்குமா? சரிங்க பிரதர். வாங்கிங்க.
புள்ளப்போரு புளியம்போரு
எதனால அந்த கலர்ல என்ன அப்படி இருக்கு பிரதர்?
அதுதான் சித்திரை மாசம் வைகாசி மாசம் கோயில் கொடைக்கு அதிகமா விரும்புவாங்க.
அதிகமா நம்ம லாபங்கள் இருக்கு அப்படிதானே? கொடுக்கும்போது நல்ல லாபங்கள் பார்க்கலாம்.
ஆமா.
இந்த ஆடு நம்ம ஆனா எதுல இருந்து வரீங்கண்ணே?
சத்திரப்பட்டில தான் வரோம். சத்திரப்பட்டி.
சத்திரப்பட்டில இருந்து வரீங்க.
ஆமா
சம்ம ஒரு தோரையான கிட்டா, நல்ல ஒரு புளியம் போற கருப்பு சேர்ந்த கிட்டா அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கிட்டா பல்லு எப்படிண்ணே?
4 பழுத்தாம
பல்லு 4 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறோம்.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
அதை பத்தி 20 இருக்கு.
20 ஆடு வச்சிருக்கீங்க. ஒரு கிடா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, ஒண்ணுதான் போதும்.
ஒண்ணு போதுமா? ஜோடிக்கு ஒரு கிடா வேணும்னு சொல்லுவாங்களே, போட்டி கிடா வேணும்னு சொல்லுவாங்களே, அப்பெல்லாம் தேவையில்லைண்ணே.
அப்படிலாம் வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை, தேவையில்லை.
என்ன விலை சொன்னாங்கண்ணே?
27 ரூபா சொன்னாங்க.
27 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு நீங்க ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டிய?
நான் 18 ரூபாய்க்கு கேட்டேன்.
18 ரூபா கேட்டிய.
ஆமா, 23 ஆயிடுச்சு.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 23. 23 இந்த கிடா காணுமாண்ணே?
வாங்கலாம்.
வாங்கலாண்ணே. எப்படி வாங்கலாம் சொல்லுங்க?
ஏன்னா இது கறியே 25 கிலோ அப்படி வர.
என்ன மதிப்புல இருக்கும்? 25 கிலோ விழாதுன்னா ஜம்முன்னு விழும் அப்படிதானே?
ஆமா, பால் 4 தானே.
சரி, பல்லு அப்படி இருக்கு நல்லா. எத்தனை வருஷம் வச்சுருக்க அந்த கிடாவை?
அது இன்னும் 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம், 6 வருஷத்துக்கு வைக்கலாம்.
சந்தையில எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
இது ஒண்ணுதான் பார்த்தா ஒன்னே வாங்கிட்டேன். இது ஒண்ணா
ஒன்னே வாங்கிட்டிய. சூப்பர் கிடா, புளியம்போர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வித்தாச்சு, நான் கொண்டு வந்து வித்துருக்கோம்.
நீங்க தான் கொண்டு வந்தீங்க. வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி.
வியாபாரி. சரி, ஓகே. ரெண்டு எவ்வளவு சொல்லி எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
40 சொல்லி 33.
33 தான் கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? இது ஃபர்ஸ்ட் உள்ள கிடா எத்தனை பல்லுண்ணே?
இது பல்லு போடல.
இது பல்லு பல்லு. அது எத்தனை பல்லு?
இது 4 பல்லு.
4 பல்லு. என்ன நினைப்புல வந்தீங்க? எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்கண்ணே?
35 வரைக்கும் எதிர்பார்த்து.
35,000 கொடுக்கலாம் நினைச்சீங்க. ஆனா 33 தான் கொடுக்க. அதுக்கு மேல போக மாட்டேன். கேட்க ஆளே இல்லையோ. புளியும் ஒரு கலரா சூப்பர் சூப்பர் ஆடா வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் ஆடலாம் எப்படின்னா பல்லு எப்படின்னா?
ஆடு 6 பல்லு.
எல்லாமே 6 பல்லு தானே? எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே? எல்லாம் இளஞ்சலமா இருக்கு.
எல்லாம் இளஞ்சனை தான்.
எல்லாம் 2 மாசம் 3 மாசம் சனையா இருக்கு அப்படிதானே?
2 மாசம் 3 மாசம் ஜனம். ஆமா.
எல்லாம் எப்படின்னா என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
36 சொன்னாங்க, 35ன்னு முடிச்சாச்சு.
35,000 மேல குறைக்க முடியலண்ணே.
குறைக்க.
ஆனா ஆடு எல்லாம் தரமான ஆடு அப்படிதானே? சரி, இந்த ஆடு நம்ம வாங்கிட்டு போனா நம்மளுக்கு என்ன லாபம்னா கிடைக்கும்?
நம்ம என்ன வளர்த்து குட்டி ஓட்டு தான் பார்க்கணும்.
வளர்த்த பிறகு தான் பார்க்கணும். குட்டி ஏன்னா குட்டி ஆடு வேணா டக்குன்னு முதல்ல எடுக்கலாம். இது இளஞ்ச ஆடு நமக்கு அந்த அளவுக்கு பிரோஜனம் இருக்குமா?
இந்த குட்டி ஆடுன்னா இந்த குளிர் நேரத்துக்கு தாங்காது.
தாங்காது. அதனால இந்த சைஸ் குட்டி தாங்காது.
ஆடு தாங்கும், குட்டி தாங்காது. அதனால ஆடா பிடிச்சிருக்கோம்.
ஆடா பிடிச்சிக்க. தை மாசம் நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
குட்டி போட நல்லா அருமையா இருக்கும்.
வேம்பார்ந்து வரோம்.
வேம்பார்ல இருந்து வரீங்க.
ஆ
ஜம்முன்னு ஒரு சரியான ரெண்டு கிட்டா, ரெண்டு கிட்டா.
ஆமாம், ரெண்டு கிடாய்.
பல்லு எப்படிங்கய்யா?
ஆமாம்.
பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ, நாலு பல், நாலு பல்.
நாலு பல்லு ரெண்டு அப்படிதானே? காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆமாம் ஆமாம். காய் அடிச்ச கிடாய்.
காய் அடிச்ச கிட்டா.
நல்ல செவலை போரு.
என்ன செவலப்போரு, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம். இது கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாம என்னென்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு 45 ரூபா.
ரெண்டு சேர்த்து 45 ரூபா.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னா அவிய?
அவங்க 55 ரூபா சொன்னாங்க.
55 ரூபா. 10,000 குறைச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
ஆமாம். நாங்கள் 40 ரூபாய் கேட்டேன்.
40 ரூபா கேட்டு 45 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
வச்சுட்டேன்.
உயிரிட மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ரெண்டும்
இது 60 ரூபா அரைச்சி வரோம்.
60 கிலோ இருக்கும்ண்ணே. லாபம் தான் போனீங்க. அடிச்சு கொளுத்தியாச்சுண்ணே.
லாபம் தான், லாபம் தான், லாபம் தான்.
சந்தை எப்படி?
ஒரே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஒரே மழைண்ணே. சரி சரி.
நான் விருதுநகர் மாவட்டத்துல இருந்து வாரேன். 10 நாளா விடாத பெரிய மழையும் வேலை,
பெரிய மழை மேல தூத்திட்டே கிடக்கு. ஒரு புரோஜனம் இல்லாத மழை.
ஒரே தூதி, சாணி எது மண்ணு எதுன்னு தெரிய மாட்டேக்கு.
தெரிய மாட்டேங்குது. சரி. ம்.
ஈரத்துல கூட்டி அள்ளதுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
ஓகேயா? ஆ ஆ.
என்ன 1000 ரூபா சொல்றான் ஒரு மூடை, 1000 ரூபா சொல்றான்.
ஒரு முறை 1000 ரூபா சொல்றான். ஆ ஆ.
100 ரூபா குறைறாலும் குறைக்க மாட்டேக்கான்.
குறைக்க முடியாதுங்க.
அது யாரு?
ம்.
எங்க ஊர்ல ஒருத்தன் கறிக்கடை பெரியசாமின்னு ஒரு பையன் இருக்கான்.
ஆ ஆ
என் சின்ன பையன் தான். என்ன இலே அண்ணன் தானடா, உனக்கு ஒரு 100 ரூபா குறைச்சு கூடானாலும் தர மாட்டேக்கான்.
ஆ சரி.
ஏ வேணா எடு, இல்லை போங்க.
ஆ.
என்ன அத என்ன 300 ரூபா 350 ரூபா கொடுத்து ஈட்டை வாங்கினேன்.
இஷ்டம் இருந்தா வாங்கி போயிட்டு சொல்லுங்க. ம்
ஈட்டை வாங்கி கொட்டி வச்சா அது தின்னுக்கிட்டு இருக்கும்போதே சும்மா திங்கா.
ம். ஆ
ஒரு ஆட்டுக்குட்டி தின்னுக்கிட்டு தான் ஒரு ஆட்டுக்குட்டி அதுல போய் மோண்டு வச்சிருது, இல்லைன்னா கொட்டி வச்சிருது.
ஆ. கொட்டி வச்சிருந்தானே மறுபடியும் ஆடு திங்க மாட்டேக்கு.
ஆமா, மறுபடியும் திங்கல, அது குப்பை தான் போக வேண்டியதா இருக்கு.
ம். சரி.
என்ன வேற என்ன செய்யன்ட்டு பார்த்தேன்.
ம்
சந்தைக்கு கொய்யாம வாரமா இவர்கிட்ட சந்தைக்காரர் இவர்கிட்ட யார்கிட்ட இந்த கூடு வாங்க இருந்தா இந்த கூடு 2300 ரூபா சொல்றாரு.
ம் ம்.
2300 ரூபா சொல்றாரு. இப்ப இழுத்து புடிச்சு ஐயா வாங்கிக்கியான்னு சொல்லி நானு 1800 ரூபாய் தாரையான்னு மல்லு கட்டுறேன்.
2300. ஆ ஆ ஆ.
கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம 2 ரூபா 2 ரூபாங்காரு. இந்த என்ன மாதிரி டிரைவர் தான் இறக்கப்பட்டு சரி வாங்கிக்கையான்னு இருக்காரு.
ம் ம் ம்.
என்ன அதுவும் போக என்ன தெரியுமா, இந்த அடமலை நேரத்துல ஒரு ஆளு என்ன செய்ய தெரியுமா, பாதவழி பத்திட்டு போறதுக்கு எவ்வளவு சண்டை கூட வத்திக்க.
வேற என்ன பேரு?
பேரு நடராசன். என்ன அது எப்படி பிஞ்சோடி பத்திட்டு போறான்ட்டு பம்பு செட்டுல மோட்டரு நனைஞ்சுவோம்னு தண்ணியை தடத்துல பத்தி விட்டுறான்.
ம். ஓ, அப்பனா போ.
தடம் பூரா ஈரம், தடத்துலயே ஆடு போனா காலை நொண்டுது.
ஆ.
என்ன பக்கத்துல எங்க ஊர்ல வியாபாரி ஆடு விற்காங்கல்ல, ஏ என்னப்பா செய்யறான், ஆடு கால் நொண்டுது, வாயில ஊரம் பொறி பொறியா புண்ணா இருக்கு, என்னப்பா ஒரு ஆலோசனை கேட்டா நான் புல்ல எடுத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு வேலை இல்லைங்க ஒருத்தன்.
ம் ம். ஆ. ம். ஆ.
இன்னொருத்தனுக்கு அவன் பேர் தவக்கல முனிசாமி. இன்னொருத்தன் என்ன தெரியுமா, லட்சுமணத்தவர் மையன் மணி, பாம்பாட்டி மணின்னு சொன்னா அவன் பேரு போனவன்.
ஆ, சரி.
என்ன பாம்பாட்டி மணி பேர் சொன்ன பேர் போனவன்.
பாம்பாட்டி மணினே. ஆ ஆ. ம்.
ஏப்பா என்ன தெரியலப்பா, என் குட்டி கால் நொண்டுதுப்பா, ஆடு நடக்க மாட்டேக்கப்பா என்னன்னு கேட்டா, என்ன ஒரு 7 மணிக்கு வரட்டுமா ஒரு 8 மணிக்கு வரட்டுமான்னு திரும்ப நான் வரவே இல்லை, வரவே இல்லை.
ஆ ஆ. ம் ம். ஆளைக்கான்ல. ம்.
என்ன பக்கத்து ஒரு புதுச்சூரங்குடி, பக்கத்துல புதுச்சூரங்குடி வடமலைன்னு சொல்லி அவங்க மயன் பூசப்பாண்டின்னு பேரு.
ஆ ஆ ஆ.
பையன் சிறுவனா இருந்தாலும் என்ன உடனே வந்தான்.
ம்
என்ன இப்ப இப்படி பெரியாண்டவர்ல போய் சாத்தூர்ல கேளுங்க, இல்லைன்னா சந்தைக்கு போனீங்கன்னா சந்தைக்கு வா, தெக்குப்புறம் ஒரு இருக்கு ettayapuram மெடிக்கல், அங்க போய் கேளுங்க அண்ணா.
ம் ம் மெடிக்கல் இருக்கு. ஆ ஆ ம் ம் ஆ
இப்ப மருந்து வாங்கிக்கிட்டு இந்த கூண்டு 1800 ரூபாயா, ரெண்டு கூண்டு கொஞ்சம் கூட குறைக்க மாட்டேன்ட்டாரு.
கொஞ்சம் வேணா நம்மளால குறைக்க மாட்டேங்காரனே.
என்ன அதுவும் ஆட்டோ, சொந்த ஆட்டோயா, சொந்த ஆட்டோ என்ன செய்ய, அதனால வாங்கிட்டு வந்து ஆட்டுக்கு வாங்கிட்டு போறேன்.
ஆ ம் சரி, ஆடு
2 ரூபா 2,300 சொல்லி 800 ரூபா, 1800 ரூபா.
800 ரூபா.
நீ வெறும் 800 ரூபான்றாதீங்க.
சரி, ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
விளாத்திரம் பக்கத்துல இருந்து புது கிராமம்.
லாத்திக்குளத்துல இருந்து வரீங்க அப்படிதானே? ரெண்டு கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது, காய் அடிக்காது, காய் அடிக்காது.
காய் அடிக்காது. சரி, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வளர்ப்புக்கு
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது 6 மாத குட்டி ஆகுது.
6 மாசம் குட்டியா இருக்கு. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்கண்ணே?
இன்னும் ஒரு 3 மாசம் வளர்க்கலாம்.
கரெக்டா 3 மாசத்துக்கு அப்புறம் கொடுத்துருவீங்கன்னா?
3 மாசத்துல. ஆமா ஆமா.
எப்போது இப்படி குட்டி தான் வாங்கி வளர்ப்பீங்களோ? எதனால இந்த சைஸ் குட்டி வாங்குறீங்க, என்ன காரணம்?
ஏன்னா இதுதான் நமக்கு வளர்த்து வைக்கிறதுக்கு ஒரு லாபத்தை பார்க்க முடியும்.
ஓ, லாபத்தை டக்குன்னு முன்னே
ஒரு 2 மாசம் 3 மாசத்துல நமக்கு லாபத்தை பார்க்க முடியும்.
டக்குன்னு மேல வந்துடும் அப்படிதானே?
ஒரு 2000 3000 நம்ம லாபத்தை பார்க்கலாம்.
லாபத்துக்கு பார்த்துலாம். கரெக்டா ஒரு மாசம் 1000 நம்ம எடுத்துடலாம்.
பார்த்தோம் கண்டிப்பா.
ஓ, லாபம் பார்த்துலாம். என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
இறை மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் மட்டும் தான். கையறை வைக்க முடியல?
மேய்ச்சல் மட்டும்தான்.
கையறை.
கை இறையெல்லாம் ஒன்றும் கிடையாது, மேய்ச்சல் மட்டும்தான்.
மேய்ச்சல் மட்டும் தான்.
ஆமா, லாபம் கிடைச்சிடும்.
மேய்ச்சலே நமக்கு லாபம் கிடைச்சிருது.
இப்போ மேய்ச்சல் இருக்குல்ல.
மேய்ச்சல் பச்சை இருக்குல்ல, பாட்டில போய் மேய்ஞ்சு பாட்டில வந்துடும் அப்படிதானே?
ஆமா, பச்சை இருக்கனால இது மேய்ச்சல் நேரங்கிறனால
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இவங்க 19 சொன்னாங்க.
ஆ சரி, எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆமா, 17,500 முடிச்சோம்.
17,500. 17,500 கரெக்டான விலையா கூடுதல் விலையா?
பொருத்தமான விலை தான்.
பொருத்தமான கமான கிட்டா அப்படிதானே?
ஆமா
நல்ல ஒரிஜினல் கொடிஆடு கிட்டா, காய் அடிச்சுக்கிட்டா நானே.
ஆமா ஆமா.
பல் போட்டதா பல் போடாததா?
பல்லு 4 பல்லு போட்டிருக்கு.
பல்லு 4 பல் போட்டது.
ஆமா, கோயிலுக்கு ஃபங்க்ஷன்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. என்ன விலை சொன்னாவ?
20,000 ரூபா சொன்னாங்க.
20,000 ரூபா சொன்னாங்க.
ஆமா, இது 16,000 ரூபான்னு முடிச்சு.
எவ்வளவு முடிச்சிய? 16,000. 16,000 பரவாயில்லையே.
ஆ,
ஒரு மதிப்பு கறி மதிப்பு எவ்வளவு போட்டிருக்கிய
கறி மதிப்பு பார்க்கல, கோயிலுக்குன்னு வாங்க.
கோயிலுக்கு?
3 ஆடுண்ணே.
மொத்தம் 3 ஆடு வாங்கியிருக்கேன். அது 2 சென புழுக்குன்னு, 2 நிரசனை.
ஆமா,
அது 2 பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
13,500 ஒண்ணு ஒண்ணு.
ஒண்ணு ஒண்ணு 13,500. பரவாயில்ல, என்னால இளம் ஆடா வாங்கிட்டு போறீங்க. ஒரு 10 வருஷ காலம் கவலை இல்லாம வச்சுக்கலாம் அப்படிதானே? இந்த ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க? சீனி ஆடு. இது
இது 14 ரூபாண்ணே. 14.
14 அப்படிதானே? இது பல்லு எப்படிங்கய்யா?
இது பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு எத்தனை மாசம் சனையா இருக்குது?
சென்னை கிடையாது, வெட்டுக்கிழவு.
வெறுதாடு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதான். அருமையான ஒரு புளியம்பூர் கிட்டா அப்படிதானே? புளியம்பூர் கிட்டா காய் அடிச்ச கிட்டா அப்படிதானே?
காய் அடிச்சது.
காய் அடிச்ச கிட்டா. பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு இன்னும் போடல.
பல்லு என்ன போல இளம் கிடா தான் அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
13 ரூபா.
13 ரூபா. வண்டி வண்டி பைக் ரூபான்னு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா,
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
நான் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கோயிலுக்கு. ஆமா, ஒரு 4 மாசம் குட்டியா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கேள்வி 4 மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? பல் போடாது அப்படிதானே?
பல்லு போடாத மாதிரி.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஒன்னு அடிச்சது ஒன்று அடிக்காது.
ஒன்னு அடிச்சது ஒன்னு அடிக்காது. என்ன விலை சொல்லி கொடுத்துருக்கா?
இப்ப 22 ரூபா சொல்லி ஐயாவுக்கு 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கா அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, வளர்ப்பு நல்லா இருக்கு ஐயாவுக்கு தான்.
மொத்தத்துல 16 ரூபாய் கரையா தான் கொடுத்துருக்கேன் ரெண்டு சேர்த்து. சரி, நல்லா சூப்பர் வளர்ப்பு நல்லா இருக்கும் அப்படிதானே? எந்த ஊர் போகுது?
எந்த ஊரியா போகுது?
என்ன ஏறல் ஏறல் போகுது.
ஏறல் ஏறல். சரி.
சிவாஜி பக்கம் பேசாங்க.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
4 குட்டி வாங்கிருக்கு.
மொத்தம் 4 வாங்கிருக்கீங்க. அந்த ரெண்டை பத்தி சொல்லுங்க. இது நேரம் சொன்னியோ? இளஞ்சனா தான் இருக்கு அப்படிதானே? இது நாட்டாடு அப்படிதானே? நாட்டாடு. பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கீங்க? இது
18 ரூபா சொன்னாங்க. 15 600.
15,600 ரெண்டு சேர்த்து 15,600 பரவ அடிச்சு கொளுத்துட்டீல. இதுதான் ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே? இது இளஞ்சனாக்கு வாய்ப்பு இருக்கா?
இது கொடியாடு.
அப்படி
இது வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. கன்னி கன்னி கிட்டாலாம் வந்து கிராஸான கிட்டா அப்படிதானே?
ஆமா, கிராஸ்.
பல் போட்டதா பல் போடாதீங்க?
பல் போடல.
பல்லே போடல. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது அருப்புக்காக தான்.
ஓ, அறுப்புக்காக. இது ஃபங்க்ஷனா இல்ல நார்மலா வாங்கிட்டு போறீங்க?
நார்மலா.
கறிக்கடை வச்சிருக்கீங்களா?
கறி கடைக்கு.
கறிக்கடை வச்சிருக்கீங்க. எந்த ஊர்ல வச்சிருக்கீங்க கறிக்கடை?
காணையட்டி.
ஆ?
காணையட்டி.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்னென்ன முடிச்சிருக்கியா?
12 ரூபான்னு முடிச்சிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க?
13 ரூபா சொன்னாங்க.
13 ரூபா சொன்னாங்க, 12 ரூபா முடிச்சிருக்கியா?
ஆ.
உயிரிட எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
இது ஒரு 12 கிலோ இருக்கும் மொத்தம்.
12 கிலோ தான் இருக்கும் அப்படிதானே? 12 ரூபாய்க்கு தான் வாங்கிறீங்க. 12 கிலோ காணுமா எப்படி கறி மதிப்பு?
தொழி இது குடல் இருக்குல்ல, தலை இருக்கும்.
குடல் இருக்குல்ல, அதுல லாபம் இருக்கும். எனக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்கணும்.
ஆமா.
ரொம்பலாம் கிடைக்கும்.
ஐயா, இது இப்போ 8 மாசம்.
எத்தனை மாசம் மரியா இருக்கும்? 4 மாசம் மரியா இருக்கு அப்படிதானே? ஐயா ரொம்ப அழுக்கா இருந்த மாதிரி இருக்குண்ணே.
ஆமா, அழுக்கு
அழுக்கு தான். இது வந்து காட்டுல கிடந்த குட்டி புழுக்குண்ணே.
ஆமா.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஐயா 19 ரூபா சொன்னாங்க, 18.
18ன்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? விலை கொஞ்சம் கூடுதல் மாதிரி தெரியுதே.
ஆமா, கூடுதலா நிக்கா.
கொஞ்சம் கூடுதலானே. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
அது கணக்கு சொல்ல முடியாது.
கணக்கு சொல்ல முடியானே. 4 மாசம் வளர்ப்பீங்க. சரி, இந்த சைஸ் குட்டி வாங்கினா கொஞ்சம் லாபம் இருக்குமோ? டக்குன்னு முன்னேறணும், டக்குன்னு உண்டாவனே.
ஆமா, கொஞ்சம் உண்டாவும். ஆமா.
சரி, நம்ம லாபம் உள்ள எடுத்துடலாம். ஜம்முன்னு ஒரு 5 மாசம் மேல இருக்கும் அப்படிதானே? கொம்பு வளர்ந்துட்டு அப்படிதானே?
5 மாசம் ஆகுது.
5 மாசத்துக்கு மேல இருக்கும்.
5 மாசம் ஆகுது.
காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரி?
காய் அடிச்சதுதான். காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்ச மாதிரி தான் ரெண்டுமே அப்படிதானே?
காய் அடிச்சது. ஆமா ஆமா.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
நேற்று சாத்திர பக்கத்துல இருந்து மேட்டு வீட்டுல இருந்து.
சாத்தூர்ல இருந்து வரீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க ஐயா?
இது வந்து 3 மாசம் வளர்ப்போம்.
கரெக்டா 3 மாசம் தான் வளர்ப்பீங்க, அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
கொடுத்துருவோம். ஆமா.
சரி, என்ன விலை வாங்கிருக்கீங்க இப்போ?
இப்போ வந்து 9 9 ரூபான்னு வாங்கியிருக்கு.
9 9ன்னு வாங்கிருக்கீங்க.
ஆமா.
9 1 கரெக்டான விலையா எப்படி அது?
இது கரெக்டான வேலை தான்.
கரெக்டான விலை தான், கூட தான்.
கொஞ்சம் 500 ரூபா கூட தான் ஒரு குட்டிக்கு.
என்னென்ன இறை கொடுப்பீங்க?
இதுக்கு வந்து காட்டுல உள்ள கழிவை பூரா போட்டுருவோம்.
ஓ, என்னது?
காட்டுல உள்ள கழிவு இலையை பூரா போட்டுருவோம்.
காட்டுல உள்ள காட்டு மேய்ச்சல் மட்டும்தான்.
ஆமா ஆமா.
வீட்டுல கயிறு என்ன குடுக்கிய?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, மேயறது மட்டும்தான்.
அதெல்லாம் மேது மட்டும்தான்.
ஒரு மாசத்துல எவ்வளவு லாபம் கிடைக்குங்க?
ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் கிடைக்கும்.
1000 கிடைக்கும். இந்த சைஸ் குட்டி தான் வாங்கணுமா இல்ல இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கலாமா?
ஒரு குட்டிக்கு 1000 ரூபா. இந்த சைஸ் வாங்கினா 1000 ரூபாய் கிடைக்கும். பெரிய சைஸ் ஆடு வாங்கணும்னா 500 ரூபா கிடைக்கும்.
500 ரூபா கிடைக்கும். இது நல்லா ஒரிஜினல் கொடிஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு தான். எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஏன் 3 மாதம் தானே?
3 மாசம் சனையா இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
11 ரூபா சொன்னாங்க, 10 ரூபா வாங்கி.
11 ரூபா சொன்னா 10 ரூபா வாங்கிட்டு போறீங்க. சரி, இந்த ஆடு வாங்கிட்டு போற நமக்கு என்ன லாபம் இருக்குங்க அது வாங்கிட்டு போறனால?
வளர்த்து வீட்டுல ஆடு இருக்கு, வளர்த்து குட்டி போட்டு
சரி, எடுத்துக்கலாம் அப்படிதானே? இந்த ஒரு மரி அப்படிதானே?
ஆமா, தாயும் பிள்ளையும்.
தாயும் பிள்ளையுமா எப்படி? தாயும் பிள்ளையும் தானே?
ஆமா.
ஆடு பல்லு எப்படி?
பல்லு 2 பல்லு.
பல்லு 2 பல்லு. மாதிரி என்ன மாதிரி?
மாதிரி கடா குட்டி.
கிட்டாங்க மாதிரி. எவ்வளவு கொடுத்துருக்கியா?
இது 11 ரூபா.
11 ரூபா கிட்ட தான் கொடுத்துருக்கேன். குறைச்சு தான் கொடுத்த மாதிரி இருக்கு எப்படி?
ஆ?
குறைச்சு தான் கொடுத்த மாதிரி இருக்கு.
ஆமா.
கேட்க ஆளே இல்லைண்ணே.
ஆமாம்.
குறைச்சு கொடுத்தாச்சு.
ஆமாம், ஆமாம்.
11 எடுத்து கொடுத்தாச்சு. எவ்வளவு எதிர்பார்த்தியா? எவ்வளவு போன் நினைச்சு எதிர்பார்த்தியா?
நான் 12 ரூபாய் போன தான் 1000 ரூபாய் கம்மியாக கொடுத்தோம்.
என்னங்கய்யா?
12 ரூபாய் போன் பார்த்தா 1000 ரூபாய் கம்மியாக.
1000 ரூபாய் கம்மியா தான் வாங்கினே. அண்ணே கோயில்பேட்டில இருந்து வரீங்க.
கோல்பட்டி.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
4 வாங்கியிருக்கு.
4 வாங்கிறீங்க. ஃபுல்லா குறால் தான் வாங்கிருக்கீங்க உங்களுக்குண்ணே.
கிடாய் ஒன்று கிடக்கு.
கிடாய் மட்டும் ஒண்ணு, மீதி எல்லாம் குறால் அப்படிதானே? எல்லாம் வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
எல்லாம் குறால் பார்த்து கரெக்டா ரெண்டு ரெண்டு பல்லா வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
12 ரூபா சொன்னாங்க, 10 ரூபாய் வாங்கிட்டு போறோம்.
10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன். ஒரு குட்டி 10 ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க. ரேட்டு பரவாயில்லையா அப்படி என்ன அதுண்ணே?
பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படிதானே. ஒரு கிட்டாமரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் மரியா இருக்குண்ணே?
இது 2 மாதம் குட்டிண்ணே.
2 மாசம் குட்டியா தான் இருக்கு அப்படிதானே?
2 மாதம்.
சூப்பர் கலர். என்ன சொல்ல, கற்காப்போர் கலர் அப்படிதானே?
ஆமாண்ணே.
கற்காப்போர் கலர்னு தான் சொல்லுவாங்க அப்படிதானே? சரி ஓகே. போறீங்கண்ணே.
6,500 சொன்னாங்க.
6,500 பயங்கரமான சொல்லியிருக்காங்கண்ணே.
6,500 சொல்லி 4,500 வாங்கியிருக்கேன்.
4,500 வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம், தேவையில்ல.
பால்லாம் ஒண்ணு கொடுக்க தேவையில்ல அப்படிதானே? பால்லாம் தேவையில்ல. எத்தனை மாசம் கரெக்டா?
நாங்கள் கோயில்.
கோயில்பேட்டில இருந்து வரீங்க. 2 மாதிரி வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு பொட்டு.
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க? ரெண்டு ஒரிஜினல் பொட்டு, ஒண்ணு கரும்பொட்டு ஒண்ணு செம்பொட்டு அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் 11 ரூபா சொன்னாரு.
11 ரூபா சொன்னாரு. எவ்வளவு முடிச்சிருக்கியா?
9,200.
9,200. பரவாயில்ல, கொஞ்சம் விலை குறைச்சு வாங்கிட்டீங்களா அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்கயா?
அதுல ஒரு 5 மாசம் வளர்ப்போம்.
கரெக்டா 5 மாசம் வளர்ப்பீங்க அப்படிதானே? இப்படி குட்டி வாங்கி வளர்த்தா நல்லா இருக்கும். இறலாம் கிடைக்கும் அப்படிதானே?
நல்லா கிடைக்கும்.
இறா கிடைக்கும். எத்தனை 5 மாசம் கழிச்சு என்ன விலைக்கா போகும் அந்த குட்டி?
அது ஒரு 5 மாதம் கழிச்சா 2 குட்டியும் 10 ரூபாய்க்கு.
10 ரூபாய்க்கு போகும் அப்படிதானே?
நம்ம 2 குட்டியும்
ஒவ்வொரு குட்டி 10 ரூபா போகும் அப்படிதானே? என்னென்ன இறைகள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
அது புல்லு,
வேற பருத்தி கொட்டை இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
புல்லு, பருத்தி கொட்டை, பொட்டு எல்லாம் கொடுப்போம்.
இதெல்லாம் கொடுத்துட்டீங்க.